பெட்டி பெட்டியாக தக்காளி, மூட்டை மூட்டையாக வெங்காயம் அள்ளி செல்லும் பொதுமக்கள் ஒரு கிலோ இவ்வளவுதானா? கடந்த சில மாதங்களாக உச்சத்தில் இருந்த தக்காளி வெங்காயத்தினுடைய விலை தற்பொழுது குறைந்துள்ளது. koyambedu சந்தையில் தக்காளி வெங்காயம் விலை குறைந்ததால் கிலோ கணக்கில் பொதுமக்கள் வாங்கி செல்கிறார்கள். அதே நேரத்தில் மற்ற காய்கறிகளுடைய விலையில் சற்று ஏற்றமும் காணப்படுகிறது. சமையலில் முக்கிய தேவையாக இருப்பது தக்காளி மற்றும் வெங்காயமாகும். அந்த வகையில் கடந்த சில மாதங்களாக தக்காளி மற்றும் வெங்காயத்தினுடைய விலையானது உச்சத்தை தொட்டது. ஒன்றுக்கொன்று போட்டி போட்டு விலையானது உயர்ந்தது. அந்த வகையில் ஒரு கிலோ தக்காளி நூறு ரூபாயை தொட்டால் வெங்காயத்தினுடைய விலையானது இதைவிட அதிகரித்து ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. இதனால் பரிதவித்த இல்லத்தரசிகள் தக்காளி மற்றும் வெங்காயத்தை குறைவான அளவே வாங்கி சென்றனர். பல இடங்களில் தக்காளி வெங்காயம் இல்லாமல் சமைக்கவும் செய்தனர். மேலும் வெங்காயம் தக்காளியுடைய விலை குறைக்க மத்திய மாநில அரசிடம் கோரிக்கையும் வைத்தனர். பல இடங்களில் வெங்காயம் விலை உயர்வுக்கு எதிராக போராட்டங்களும் நடத்தப்பட்டது. இதையடுத்து வெங்காய விலையை கட்டுப்படுத்தும் வகையில் இருப்பில் உள்ள வெங்காயத்தை குறைந்த விலையில் விற்பனை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. அதன்படி தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு நாசிக்கில் இருந்து டன் கணக்கில் வெங்காயம் ரயில்களிலும் அனுப்பப்பட்டது. அதன்படி மக்கள் கூடும் பகுதிகளில் ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனையும் செய்யப்பட்டது. இதேபோல தக்காளி விலையை குறைக்க தமிழக அரசு பண்ணை பசுமை கடைகளில் குறைந்த விலையில் தக்காளி மற்றும் வெங்காயத்தை விற்பனை செய்தது. இருந்தபோதும் இந்த விற்பனையானது அனைத்து தரப்பு மக்களையும் சென்று சேராத நிலை தான் நீடித்தது. எனவே தக்காளி மற்றும் வெங்காயத்தினுடைய வரத்து அதிகரித்தால் மட்டுமே விலை குறையும் என்றும் கூறப்பட்டது. எனவே ஜனவரி மாதம் காரிப்பருவ வெங்காய வரத்து வரும் என்றும் கூறப்பட்டது. இதற்கு ஏற்றாற்போல கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் இருந்து தக்காளி மற்றும் வெங்காயத்தினுடைய விலை குறைய தொடங்கியது. அந்த வகையில் தக்காளி ஒரு கிலோ நூறு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெங்காயத்தினுடைய விலையானது ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இருபத்தைந்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. இதனால் அரை கிலோ ஒரு கிலோ.